JeeYo STUDIO வின் cinema pettagam. வணக்கம். பொதுவாகவே திரைப்படங்கள் குறித்த அப்டேட்ஸ் கொடுக்கறது ஒரு சின்ன சுவாரஸ்யம். அதுலேயும் தலைவர் super star அவர்களுடைய திரைப்படம் குறித்த அப்டேட்ஸ் அப்படின்னா ஒரு தனி சந்தோஷம் தான். எஸ், அந்த வகையில் jailer two திரைப்படம் குறித்த updates. I am a huge fan of super star Rajini sir என்று தன்னை வெளிப்படையாக கூறிக்கொண்ட ஹாலிவுட்டின் மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஷாருக் கான் சார் அவர்கள் jailer two திரைப்படத்தில் மரியாதைக்குரிய super star அவர்களோடு இணைகின்றார். Yes, Shahrukh Khan sir is doing a cameo role in Jailer two. Super star திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டாரோடு இணைந்து நடிப்பது மிகப்பெரிய கிரேசியாக இருக்காங்க எல்லா நடிகர்களும். தமிழ் திரையுலக நடிகர்கள் மட்டுமல்ல, இந்திய திரையுலக ஜாம்பவான்களும் கூட. அந்த வகையில் an excellent dancer, an extraordinary performer, an awesome Hindi film talented hero Mithun Chakraborty sir அவர்கள் நமது மரியாதைக்குரிய super star அவர்களோடு இணைந்து நடிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதாக பார்க்கின்றோம். நெல்சன் சார் அவர்கள் இயக்குகின்ற இந்த jailer two திரைப்படத்தில் அன்பிற்குரிய யோகி பாபு சார் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். எல்லாத்துக்கும் மேல ஒரு குஷியான விஷயம், எஸ், குஷி திரைப்படத்தினுடைய இயக்குனர் எஸ் ஜே சூர்யா சார் அவர்கள் சூப்பர் ஸ்டாரோடு இணைகின்றார். ஏற்கனவே super star அவர்களோடு இணைந்து அற்புதமான ஜெயிலர் ஒன் படத்தை கொடுத்த மரியாதைக்குரிய director nelson சார் அவர்கள் இந்த திரைப்படத்தையும் மிக பிரம்மாண்டமான வெற்றி படமாக கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே எதிர்பார்ப்புகளோடு மக்களோடு மக்களாக உங்களில் ஒருவராக JeeYo STUDIO வின் cinema பெட்டகமும் காத்துக் கொண்டிருக்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.